என் தங்க பிள்ளையே என்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த சேதியை சற்று நீ முழுமையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்னல்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு பாடை கட்ட பார்க்கின்றார்கள் ஒருவர் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கு இருக்கின்ற காரணத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இது ஒன்றும் அவ்வளவு சாதாரண வார்த்தை அல்ல இதை கேட்கின்ற பல குழந்தைகள் கருப்பனை திட்டி தீர்ப்பார்கள் கருப்பனை திட்டுகிறார்களோ இல்லையோ கருப்பன் வாக்கினை சுமந்து வருகின்ற பிள்ளையை நிச்சயமாக திட்டி தீர்ப்பார்கள் ஏனென்றால் சுடுகாட்டு பயணம் பாடை கட்ட போகிறார்கள் என்கின்ற வார்த்தைகளை சொல்லும் போது நிச்சயமாக யாராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதானே உண்மை ஆனால் நீ உன் அருகில் வைத்திருக்கின்ற ஒருவர் இப்படிப்பட்ட செயல்களை உனக்கு செய்து கொண்டிருக்கும் போது எப்படி இதனை கருப்பன் மறுக்க முடியும் உன்னிடத்தில் எப்படி அதனை சொல்லாமல் விட்டுமுட முடியும் என் எப்போதும் நம்மோடு பழகுகின்றவர்கள் யார் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே நம்மோடு பழகின்றவரெல்லாம் நம்மிடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதில் நாம் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும் இவர்களுக்கான நட பழக்க வழக்கங்கள் என்பது எப்போதும் சரியாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே யாரோடு பழகிறோம் என்பதில் உன் கவனம் சரியாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உன்னை எதை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் நிச்சயமாக உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் வாழ்க்கையில் எப்போதும் சற்றென்று எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் நான் தவிர்க்கும் போது நமக்கே நம் மீது மிகுந்த வெறுப்பு வந்து விடுகின்றது நமக்கே இந்த வாழ்க்கையின் மீது மிகுந்த வேதனை வந்து விடுகின்றது என்ன வேண்டும் எது வேண்டும் என்று யோசித்து உன்னை சுற்றி சுற்றி நடந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளை பற்றியும் நாம் சரியாக புரிந்து கொண்டு எப்போதும் இந்த வாழ்க்கை மீது கவனமாக அதிக இருக்க வேண்டும் தானோ என்ற வார்த்தைகளை ஒருபோதும் வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்காதே நீ வாழப்போகின்ற ஒவ்வொரு நொடியும் நீ அனுபவித்து ரசித்து வாழ கற்றுக்கொள் என் பிள்ளையே நம்மை சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நாம் வருந்தி கொண்டிருப்பதில் எந்த ஒரு பலனும் கிடையாது நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நான் நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு நமக்கான வெற்றிகளை நான் எப்போதுமே சரியாக உறுதி செய்து கொடுக்க வேண்டும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் ஈயோ இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய் அவர்கள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க முடியுமோ எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு துன்பங்களை எல்லாம் உனக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் இது புரியாமல் நீயும் நமக்கு பேச்சுக்கு துணைக்கு ஒருவர் இருந்து விட்டால் போதும் நம்மோடு பேசுவதற்காக ஒருவர் கிடைத்து விட்டால் போதும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விடுகின்றாயல்லவா என் நேரமும் உன் வாழ்க்கை உனக்கு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கும் போது என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இப்போது வந்துவிட்டது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்போதும் கருப்பன் உனக்கு சொல்வது எல்லாமே வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற துரோகங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் உறுதிதையாக தள்ளி சென்று விடுகின்றோம் எல்லாவற்றையும் கடந்துதானே இந்த வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்றுத் தருகிறது நீ என்றோ ஒவ்வொரு விஷயங்களையும் உணரத் தொடங்கியிருப்பாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ புரிந்து கொண்டிருப்பாய் ஆனாய் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிய தொடங்கியிருப்பாய் எதுவரையிலும் உன் கஷ்டங்களும் துன்பங்களும் வருகிறதோ அதுவரையிலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ எப்போதும் ஆசைப்படுகிறாயோ அவை எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ தெளிவான மனநிலையோடு கையாண்டு எப்போதுமே ஏற்றுக்கொள் கருப்பன் உனக்கு சொல்ல வருவது என்ன தெரியுமா உடன் இருப்பவர்கள் நமக்கு நல்லதை நடத்திவிட்டால் சரி ஆனால் இவர்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தட்டி விடுகிறார்கள் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடந்துவிட்டால் போதும் எங்கிருந்தாவது இவர்கள் வருகிறார்கள் என்று தெரியாது உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு பல இன்னல்களை கொடுத்து பல சோதனைகளை கொடுத்து உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி விடுவார்கள் இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் என்னவென்று தெரிந்து நீ இது எல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்போதும் பேரானந்தம் கொண்டே இருக்க வேண்டும் உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் அதை நிறைவாக நிரந்தரமாக கொடுப்பேன் என்பதை என்பதை நீ மறந்து விடாதே இந்த நிலையை மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நிறைவாக தந்திடுவேன் என்பதையும் சற்றென்று ஒரு நொடியில் எதுவும் மாறிவிடுவது கிடையாது ஆனால் கருப்பன் நினைத்தால் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த தீய விஷயங்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிடுகின்றேன் இப்போது கூட இதை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று அவசியம் இல்லை ஆனால் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்ததற்கு காரணம் என் குழந்தையே உன்னை பார்க்கும் போது உண்மையாகவே உன் அப்பனுக்கு மிகுந்த மனவேதனையாக இருக்கின்றது இத்தனை வேதனைகளையும் உனக்கு கொடுக்க நினைக்கின்றவர்களை நீ நல்லவர்கள் என்று அல்லவா உன் வாழ்க்கையில் இருந்து இத்தனை துன்பங்களை உனக்கு கொடுக்கின்றவர்களை நீ நல்லவர்கள் என்று நினைக்கின்றாய் அல்லவா அதனால்தான் உன் அப்பன் கருப்பன் எனக்கு இது அத்தனை மனவேதனையை கொடுத்திருக்கின்றது இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் நான் இருக்கின்ற இந்த நேரம் அப்பன் உன் கருப்பன் விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைவதற்கு உனக்கு முழு தகுதி இருக்கின்றது ஆசைப்படுவதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது அடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கு இங்கே அதிகாரம் இருக்கிறது யாரோடு நீ பேச வேண்டும் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை காயப்படுத்தக்கூடிய யாருக்கும் கிடையாது அவரவர் மனதிற்கு தெரியும் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அவசர அவசர மனசாட்சிக்கு புரியும் நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக என்னவென்று சொல்லி கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் உனக்காக நான் வருகின்ற இந்த வேலை இனி உன் வாழ்க்கையில் இது போன்ற துரோகங்கள் இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பனின் ஆசையும் கூட கருப்பன் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ நிறைவாக உணர்ந்து விட்டாய் ஆனால் நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனிமே நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே என் அன்பு குழந்தையே உடன் வருகின்ற நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர கொடுக்கட்டும் தேவையில்லாமல் இவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுக்கிறார்கள் குழந்தைகளின் சிந்தனைகளும் நல்லபடியான விஷயங்களும் நடந்தால்தான் நமக்கு எதிர்காலத்தை உணர்த்தி கொடுக்கும் அது மட்டுமல்ல நீண்ட காலம் நல்ல உடல்நிலையோடு இருக்க முடியும் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா நோயில்லாத ஒரு உடம்பு நோய் இல்லை என்றால் போதும் பணம் இல்லை பணம் இல்லை இருக்கின்றதோ இல்லையோ ஆனால் நிம்மதி இருந்துவிட்டால் போதும் அவனிடத்தில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் காலம் முழுவதும் இந்த நோயோடு தான் அவன் போராடி கொண்டிருக்க வேண்டிய நிலை வரும் என்பதையும் மறந்துவிடாதே அப்படி இருக்கும் போது இப்போது உனக்கான வாழ்க்கையில் நீ அனுபவிக்க கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு எப்போது நான் சரியாக கொடுத்துவிட நினைக்கின்ற இந்த நேரம் அப்பனின் வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுப்பாயானால் தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை நீ தர நினைக்கின்ற இந்த மனிதரிடத்தில் நீ பழக்கத்தை வைத்துக் கொள்ள மாட்டாய் இவர்கள் உன் மனதை கலைக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் நீ தொலைத்த ஒரு விஷயத்தைப் பற்றியே உன் பேசி நீ மறக்க நினைத்தாலும் அவர்கள் உன்னை மறக்க விடாமல் வேதனைப்படுத்துகிறார்கள் எப்போதும் உனக்கு கண்ணீரையும் கவலையுமே பரிசாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பது மட்டும்தான் இவர்கள் எண்ணம் அவர்கள் வாழ்க்கையில் இதை பற்றிய கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா துன்பம் வருகிறது எது பிரச்சனை வருகிறது என்றுதான் உற்று நோக்கி பார்க்கிறார்கள் எங்கே நீ சந்தோஷமாக இருக்கிறாய் என்று பார்த்துவிட்டு ஓடி வந்து உனக்கு வேதனைகளை கொடுக்கிறார்கள் ஓடி ஓடி வந்து உனக்கு உச்சகட்ட கவலைகளை கொடுக்கிறார்கள் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொண்டாய் ஆனால் உன்னால் நிச்சயமாக இந்த விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இனி எப்போதுமே உன் வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடு வேண்டும் என்றுதான் இந்த அப்பன் கருப்பன் நான் போராடி கொண்டிருக்கிறேன் ஆனால் இவர்களுடைய எண்ணங்கள் உன் மீது விதைக்கும் நீ மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விடுகின்றாய் இப்படியாக இந்த வாழ்க்கை சென்று விடுமோ என்று கூட பயந்து பயந்து விடுகின்றாய் ஆனால் அப்படியல்ல நீ விழித்து கொண்டால் இவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை நெருங்க பயப்படுவார்கள் நீ நல்லபடியாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை ஏதாவது ஒன்றை மட்டும் மீண்டும் மீண்டும் உனக்கு நினைவுபடுத்தி மனவேதனையை கொடுக்கக்கூடிய விஷயங்களை மீண்டும் மீண்டும் உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி உன்னை வாழ விடாமல் செய்துவிட முயற்சிகள் நடக்கிறது முதலில் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடப்பதனால் உன்னுடைய மனநிலையும் உடைந்து போகும் அடுத்ததாக உன்னுடைய மனநிலை கெட்டு போனது உன்னுடைய உடலில் கேட்டு போகும் இப்படியாக இந்த வாழ்க்கை முடிந்து உன்னை சுடுகாட்டுக்கு வழி அனுப்பி வைத்து விட தான் இவர்கள் நினைக்கிறார்கள் இதைதான் கருப்பன் உன்னிடத்தில் சொல்கிறேன் நீ எதையுமே தவறாக புரிந்து கொண்டால் அது உன்னுடைய தவறு அல்லவா கருப்பன் எப்போதும் தன் பிள்ளைகளுக்கு தேவையற்ற விஷயங்களை சொல்லிவிடுவதில்லை என் பிள்ளைக்கு வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை நான் தவறாக ஒருபோதும் போதும் எடுத்து சொல்வதில்லை உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை தான் நான் உனக்கு உறுதியாக உன் வாழ்க்கையில் சொல்லி கொண்டிருக்கிறேன் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை நான் சரியாக உனக்கு தடு எடுத்து தந்து கொண்டிருக்கிறேன் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ எப்போதும் சரியாக நீ எப்போதும் உணர்ந்து ஆனால் நான் இருக்கிறேன் என்பதையும் என் பிள்ளை சரியாக தெரிந்து விட்டாய் ஆனால் நான் உன்னோடு தான் தொடர்ந்து வருகிறேன் என்பதையும் என் பிள்ளை நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த மாற்றங்களை நீ என்னாலும் தெரிந்து கொள்ள வேண்டும் நல்ல நேரம் உன்னை எப்போதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தலை நிமிர வைக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் நினைத்து பார்த்து எப்போதும் சந்தோஷப்படுகின்ற அளவில் என் அன்பு பிள்ளையே உனக்கான மகிழ்ச்சிகள் உன்னை தேடி வரத்தான் போகின்றது கருப்பன் இருக்கும் போது இதுபோன்ற மனிதர்களை அருகில் வைத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டு உனக்கான மாற்றத்தை நீ உணர்ந்து விட்டால் போதும் அதுவே போதும் இனி எந்த நிலையிலும் உனக்கு வேதனைகள் இல்லை இனி எந்த நிலையிலும் உனக்கு சோதனைகள் இல்லை இதனை எல்லாம் உணர்ந்தால் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான பேரதிஷ்டமும் என்றும் என்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் என்றும் என்றென்றுமே என் குழந்தை உன்னை நீ தயாராக வைத்திரு சூழ்நிலைகளை தூக்கி எறிந்துவிடு உண்மைகளுக்கு நீ செவி கொடுத்து கேட்பாயானால் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என் தங்க பிள்ளையே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்